எங்க சாமி இருக்கார் காட்டு அப்படின்னு சொல்லி சாமியை பார்த்தவன் ஒரே ஒத்தந்தான். யாரு? ஹிரண்ய கசிப்பு. பிரகலாதன் கிட்ட கேட்கறான், எங்கடா இருக்கிறான் உன்னோட ஹரி, எங்க இருக்கான் ஹரி அப்படின்னு கேட்டபோது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று அவன் பிரகலாதன் சொல்ல, ஆனால் அவன் நம்பல. ஒரு ஒரு தூணா பாக்குறான், இங்க இருப்பானா, இங்க இருப்பானா, இங்க இருப்பானா, ஆமா இருப்பான். கடைசியா ஒரு தூணை காட்டி இதுல இருப்பானாடா உன்னோட ஹரின்னு கேட்ட உடனே ஆமான்னு உடனே இவன் போய் அந்த தூணை ஒரு வாளால் வெட்டினான் அல்லது கதையால் அடித்தான் அப்படின்னு சொல்லி தூணை பிளந்து கொண்டு அவன் வாங்கின வரத்தப்படியே மனிதனும் அல்ல மிருகமும் அல்ல, கால வேளையில இருக்கக்கூடாது, சாயங்கால வேளையில இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடாது, இத்தனை ஷரத் நீ போட்டிருக்க. அதனால நிலப்படியில வீட்டுக்கும் வாசலுக்கும் நடுப்புற இருக்கிற நிலைப்படியில காலையும் மாலையும் சந்திக்கின்ற சந்தியா வேளையில அவனை தூக்கி தொடையில போட்டு, ஏன்னா பூமியில சாகக்கூடாதுன்னுட்டான், ஆகாசத்துல சாகக்கூடாதுன்னுட்டான், மடியில போட்டு அவனை மடித்தார் அல்லவா. அப்ப அவன் பார்த்தான், ஹிரண்யகசிபு கண்ணால பார்த்தான்.